அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வக்ரகதியில் ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவது மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. நீச்சம் பெற்ற சூழலில் தற்போது சனியுடன் இணைய போகிறார். எனவே மிக சிறப்பான மாற்றத்தை ராசியின் உச்ச அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பால் உறுதியாகவே தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடைதாமதமின்றி விரைவாக உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் போன்ற அனைத்து வகையான தடைகளையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க புதன். பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைவது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசிக்கு நட்பு கிரகமாகவும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க புதன். எனவே அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதை காட்டிலும் வக்ரகதியில் பின்னோக்கி நுழைவது உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் பல்வேறு வகையான பணிகளில் செலுத்துகிறாருங்க. கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சு திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாகவே விலகி நன்மை நிறைந்த இனிமையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். ஆனால் அதே சமயம் புதன் சாதகமாக வரும் வரும்போது எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த பணியாக இருந்தாலும் எளிதில் முடைப்பதற்கான யோகமும் நல்ல பல வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு இனிமையான மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக உறுதியாகவே மாற்றி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் வித்யாகாரகரான புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பது அனைத்திலும் ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்குவதோடு காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலும் முழுமையாக விலக்கி நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் எளிதில் சந்திப்பதற்கான யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே குடும்ப வருமானம் உயரும். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் உறுதியாக கட்டுக்குள் வருவது நினைப்பதை காட்டிலும் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சனி மற்றும் புதனின் சேர்க்கையால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. மனதில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான குழப்பங்கள், கவலைகள் போன்றவற்றிற்கு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொள்ள முடியும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும், ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணம் என்பது ஒரு யோகம் நிறைந்த காலகட்டம் என்றே சொல்லிவிடலாம். துலாம் ராசிக்கார பெண்மணிகள் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கணக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றலும் வலுவான முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் போன்றவற்றை உறுதியாகவே விலக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் பல காரியங்கள் எளிதில் கைகூடும். மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று நினைக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட உறுதியாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி பகவானுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே இந்த சேர்க்கையின் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வரும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு, மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் நியாயமற்ற கடுமையான போட்டிகள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த மாறுதல், விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். உணர்ச்சி வசப்படாமல் எந்த விதமான பணியையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் தெளிவாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய முதலீடுகளும் புதிய முயற்சியும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வருகிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வகையில் மிக நுணுக்கமாகவும் கனகச்சிதமாகவும் இந்த வேளையில் செயல்படுவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து துலாம் ராசிக்காரர்கள் நிறைவான முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. மனதில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான குழப்பங்கள் அனைத்திற்கும் தெளிவு கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் சரியான முறையில் சட்ட ரீதியாகவோ அல்லது அனைத்திற்கும் சிறப்பான முடிவு காணக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உயர்கல்வி சார்ந்த பணிகள் திட்டமிடுதலை காட்டிலும் சாதகமாக அமையும். பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளும் கல்வியில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் இன்றி நிறைவாக உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகமே இல்லை.